இவங்க பேர் சொன்னாலே இளம் பெண்கள் எல்லாரும் குதூகலிப்பாங்க. இவங்களை பார்த்தாலே இளமான்கள் வயிறெறிவாங்க. அந்த அளவுக்கு வினோதமான புகழை கொண்டவங்க தான் பிடிஎஸ். இந்த பிடிஎஸ் தான் யார், இவங்களுடைய கதை தான் என்ன, இவங்களை எதுக்காக இவ்வளவு பேருக்கு பிடிக்குது, இவங்க அந்த அளவுக்கு ஒர்த்தானவங்களா அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பிடிஎஸ் எப்படி உருவானாங்க, அவங்களுக்கு எப்படி இவ்வளவு புகழ் கிடைச்சது, இது எல்லாத்தையுமே விரிவாக பார்ப்போம். பிடிஎஸ்னு சொன்னாலே உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ஏழு உறுப்பினர்கள் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே உருவாக காரணம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷன்தான். இவருடைய பேர் ஹிட்மேன் பேங். இவர் பிக் ஹிட் எனப்படக்கூடிய ப்ரொடக்ஷன் கம்பெனியை வச்சிருந்தாரு. இந்த பிக் ஹிட் ப்ரொடக்ஷன் கம்பெனியானது நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டையும் இண்டிபெண்ட் குரூப் ஆர்டிஸ்டையும் உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஹிட்மேன் பேங்க்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஏழு பேர் கொண்ட ஒரு பாய் பேண்டை உருவாக்கி தென்கொரியாவே அதிர வைக்கக்கூடிய சாங்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையாக இருந்துச்சு. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நான்கு பேர் கொண்ட ஒரு ஹிப்ஹாப் ஆர்டிஸ்ட் கொண்ட குழுவான ஒன் டைமை அவர் உருவாக்கினாரு. இந்த ஒன் டைம் இரண்டாயிரம் காலகட்டங்களில் என்னதான் சக்ஸஸாக இருந்தாலுமே அவருக்கு ஒரு வித்தியாசமான குழுவை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஆசையானது ரெண்டாயிரத்தி பத்தில் தான் நிறைவேறுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் ஒரு முடிவு பண்ணுறாரு, நம்ம ஏழு பேர் கொண்ட ஒரு ரேப்பர் குழுவை ரெடி பண்ணுவோம், அவங்கள வச்சு தென்கொரியாவையே ஒரு கலக்கு கலக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுறாரு. அதன் விளைவா அவருடைய பிக் ஹிட் ப்ரொடக்ஷன் கம்பெனியை பயன்படுத்தி தென்கொரியா முழுக்க நீங்கள் ஆடிஷனுக்கு போங்க, அங்கே ஆடிஷனில் வரக்கூடிய நல்ல நல்ல இளைஞர்களை பிக் பண்ணி ஏழு பேர் கொண்ட ஒரு அணியை திரட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்மேன் பேங்க் முடிவு பண்ணுறாரு. அதன்படி பிக் ஹிட் ஆனது தென்கொரியா முழுக்க ஆடிஷன்ஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஆடிஷன்ஸில் ஒரு பையன் சீக்கிரமே ரிஜெக்ட் ஆயிட்டான். ஆனால் அந்த ரிஜெக்ட் ஆன பையனை பார்த்து ஹிட்மேன் பேங்க்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவனை பார்த்தோன்னே அவன்கிட்ட ஏதோ ஸ்பார்க் தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த பையனை கூப்பிட்டு நான் ஒரு டீமை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அந்த டீமுக்கு நீ தாண்டா லீடர்னு பார்த்த உடனே சொல்லியிருக்காரு. அது வேற யாருமே இல்லை, பிடிஎஸ்ஸின் முக்கிய உறுப்பினரும் பிடிஎஸ்ஸின் லீடருமான ஆர்எம் தான். ஆர்எம் ஹிட்மேன் பேங்கால தேர்ந்தெடுக்கப்படும் போது அவருடைய வயது வெறும் பதினாறு தான். பதினாறு வயசுலேயே அவர்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டியானது நிறையவே இருந்திருக்கு. அவர் நல்லா ரேப் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ரேப்ல கிங்கா வருவாருன்னு நினைச்சதாலேயே ஹிட்மேன் பேங் அவருக்கு ரேப் மான்ஸ்டர் அப்படிங்கிற பெயரை கொடுத்தாரு. அந்த ரேப் மான்ஸ்டருடைய சுருக்கமாக தான் ஆர்எம்னு அவரை எல்லாருமே செல்லமாக கூப்பிடுறாங்க. இப்போ லீடர் ரெடி ஆயிருச்சு, மற்ற டீமை கலெக்ட் பண்ணணும்ல. ரெண்டாவது ஆளா பிடிஎஸ்குள்ள ஹிட்மேன் பேங்கால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மின் யாங் சி. இவரை நம்ம ஷூகா அப்படின்னு கூப்பிடுவோம். பிடிஎஸ்குள்ள இவர் வரும்போது இவருடைய வயது பதினேழு. இவர் ஆக்சுவலி ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர். இவர் பேஸ்கெட் பால் பிளேயரா இருந்தாலுமே இவர் டிவியில ரேப்பர்ஸை பார்த்துட்டு ரேப் பண்றது பிடிச்சி போய் ரேப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பிக் ஹிட்டுடைய ஆடிஷன் நடந்திருக்கு. அந்த ரேப்பிங் காம்படிஷன்ல போய் அவர் பங்கேற்றிருக்காரு. பங்கேற்ற காம்படிஷன்ல அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. அவருடைய ரேப்பிங் ஸ்கில்ஸை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன பிக் ஹிட் குழுவினர் அவரை கூட்டிகிட்டு போய் ஹிட்மேன் பேங்க் கிட்ட அறிமுகப்படுத்தி வச்ச உடனே ஹிட்மேன் பேங்க் இனிமேல் உன் பேர் மின்யாங்சி கிடையாது, உன் பேர் சூகான்னு சொல்லி பிடிஎஸ் டீமுக்குள்ளே எடுத்து போட்டிருக்காரு.
ரெண்டு ராப்பர்ஸ் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் டான்ஸர் யாராவது இருந்தால் நல்லா இருக்குமே, அப்போ தானே ஸ்டேஜஸில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை தேடிட்டு இருந்தாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது ஆடிஷனில் கிடைச்சவர் தான் ஜே ஓ என அழைக்கப்படுகின்ற ஜாங்கோ ஷுக். ஜாங்கோ ஷுக்கு சின்ன வயசுலேருந்தே டான்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். டான்ஸ் ஆடுறது தான் அவருடைய கனவே, டான்ஸராக மாறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய லட்சியம். அதுக்காக சின்ன சின்ன காம்படிஷனாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஆடிஷன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே போய் கலந்துப்பார். கலந்துக்கிட்டு வெற்றியும் பெறுவார். அது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் டான்சிங் சாம்பியன்ஷிப்லேயும் இவர் தான் வின்னராக வந்திருக்காரு. இப்படிப்பட்ட டான்ஸரை யாராவது மிஸ் பண்ண முடியுமா? அதனாலேயே பிடிஎஸ் ஸ்கூலுக்குள்ளே இவர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜே ஓப்பை பிடிஎஸ் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க. இப்போ ரெண்டு ரேப்பரும் கிடைச்சாச்சு, ஒரு நல்ல டான்ஸரும் கிடைச்சாச்சு. இனிமே ஒரு சிங்கரை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது குறுக்கே இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்தவர் தான் எல்லாராலையும் பிரபலமா ஜின் என அழைக்கப்படக்கூடிய கிம் ஷாக் ஜின். இவருக்கு பாடவும் தெரியாது, டான்ஸ் ஆடவும் வராது அந்த காலகட்டங்களில். இருந்தாலும் இவரை பிடிஎஸ் பிக் பண்ணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆக்டர், ஆக்டிங் சான்ஸ் தேடி தான் இவர் அலைஞ்சிட்டு இருந்தார். அதுக்காக ஆக்டிங் ஸ்கூல்ஸ் இவர் போயிட்டு இருந்தார். ஒரு தடவை இவர் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது, யாரா இந்த பையன் இவ்வளோ அழகா இருக்கா, இப்படிப்பட்ட அழகானவனை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு பிக் ஹிட்டை சேர்ந்த ப்ரொடியூசர்ஸில் ஒருத்தர் அவரை கூப்பிட்டு போயிட்டு, எங்கள் கூட நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க, நாங்கள் ஒரு ரேப் குழு உருவாக்குறோம், அதில் நீங்கள் போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே நான் எப்படா சேருவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாரு. சரி, இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைனும் பண்ணியிருக்காரு. சைன் பண்ணதுக்கப்புறம் தான் டான்ஸ் ஆடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் கற்றுக்கவே தொடங்கினாரு. அப்படி லேட்டாக கற்றுக்கிட்டாலுமே லேட்டஸ்ட்டாக இது எல்லாத்தையுமே ஸ்டேஜஸில் அவர் பண்ணியிருக்காரு. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பாடகரை தேடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ தொக்கா மாட்டினவர் தான் ஜங்குக். ஜங்குக் சிறந்த ஒரு பாடகராக இருந்திருக்காரு. அவரை நிறைய கம்பெனிஸ் புக் பண்ண பார்த்துருக்காங்க. அவருடைய நல்ல வாய்ஸை கேட்டு ஏழு எட்டு கம்பெனி அவரை தேடி வந்தாலுமே கடைசியாக அவர் பிக் குட் கூட சேர்ந்து பிடிஎஸ் கூட சேர்ந்தாரு. ஏன் பிடிஎஸ் கூட சேர்ந்தீங்க, நிறைய கம்பெனி நிறைய ஆஃபர் பண்ணாங்களான்னு கேட்டப்போ அவர் ஒரு சிம்பிளாக பதில் சொன்னார். அது என்ன பதில்னு கேட்டிங்கன்னா, வேற எந்த கம்பெனிலையும் ஆரம் இல்லையே, இந்த குரூப்பில் தானே ஆரம் இருக்கா, நான் அதனால தான் வந்து சேர்ந்தேன், அவனுக்காக தான் பிடிஎஸ்ல சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளான பதிலாக சொல்லியிருக்காரு. இப்போ நான் முன்னாடி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஏன் ஹிட்மேன் பேங்க் ஆரம்ப பார்த்த உடனே இவன் தாண்டா பிடிஎஸோட லீடர் அப்படின்னு சொன்னாருன்னு. ஏன்னா எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வச்சிருந்தாரு ஆரம். அதன் பிறகு இன்னொருத்தரை தேடிட்டு இருந்தாங்க. அப்போ கையில் கிடைச்சவர் தான் கிம் தியாங் யோங். இவர் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். ஏழை குடும்பத்தில் சேர்ந்திருந்தாலுமே மியூசிக்னா இவர் இன்ட்ரெஸ்ட்டு, மியூசிக் நல்லா போடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த மாதிரி இவர் சாக்ஸோஃபோனை கற்றுருக்காரு. சாக்ஸோஃபோன் காம்படிஷன் ஒன்றில் அவர் கலந்துக்கிட்டப்போ இவரை பார்த்த உடனே பிடிச்சி போன பிக் ஹிட் குழுவினர் இவரை நம்ம வந்துட்டு பிடிஎஸ் கூட சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி பிடிஎஸ் கூட அவரையும் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் பார்க் ஜிமின். குரூப்பில் ஒரு டான்ஸர் இருக்காங்க, அவர் கூட இன்னொரு டான்ஸரும் இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சு பார்க் ஜிமின் அப்படிங்கிற ஹேண்ட்ஸமான ஒரு பையனை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஜிமினை பிடிஎஸ்குள்ளே சேர்த்துட்டாங்க. இப்போ ஏழு பேர் சேர்ந்துட்டாங்க.
டீமுக்கு ஒரு பேர் வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிக் ஹிட் வச்சு பேன்தான் சொன்யதான் அப்படிங்கிற பெயரை வைக்கிறாங்க. இந்த பேன்தான் சொன்யதானுடைய சுருக்கம் தான் பிடிஎஸ். பேன்தான் சொன்யதானுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா bullet proof of boy scouts. இதனுடைய அர்த்தத்தில் தான் அந்த குரூப்பை அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த குரூப்பை லான்ச் பண்ணுறதுக்காக மிகப்பெரிய ப்ரொமோஷனல் போஸ்டர்ஸு, மிகப்பெரிய பில்போர்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அவங்க இந்த குரூப்பை லான்ச் பண்ணாங்க. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிடிஎஸ் ஆனது தன்னுடைய முதல் இரண்டு பாடல்களை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு பாடல் நோ மோர் ட்ரீம், ரெண்டாவது பாடல் we are the bullet proof part two. இந்த ரெண்டு பாடல்களுமே ரொம்ப நல்லா போச்சான்னு கேட்டிங்கன்னா நல்லா போகவே இல்லை. இந்த இரண்டு பாடல்களுமே வெறும் இருபத்தி நாலாயிரம் காப்பீஸ் மட்டும்தான் கொரியாக்குள்ளே விற்கவே பட்டுச்சு. என்னதான் முதல் சாங் சரியா போகலனாலுமே அவங்க முயற்சி பண்ணுறதை விடவே இல்லை. பிடிஎஸ் நம்ம இன்னும் முயற்சி பண்ணால் நமக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதற்கடுத்து சில மாதங்கள்லேயே ஒரு ஆல்பமை ரிலீஸ் பண்ணுறாங்க. Oh are you late to அப்படிங்கிற ஆல்பத்தை அவங்க ரிலீஸ் பண்ண உடனே அந்த ஆல்பம் கொரியா முழுக்கவே மிகப்பெரிய ஹிட் ஆகுது. இந்த oh are you late to மூலமாக தான் நிறைய பெண்கள் இவங்களை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க அடிப்படையிலேயே டீனேஜ் பசங்களாக இருக்கிறதாலையும் அண்ட் ஹேண்ட்ஸமாக இருக்கிறதாலையுமே நிறைய ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய கொரிய பெண்களுக்கு இந்த பிடிஎஸ் சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாரையுமே ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனாலேயே அவங்க வாண்டடாக ஃபாலோ பண்ண துவங்குறாங்க. அதன் மூலமாக இந்த பிடிஎஸ் குழுவினருக்கு ரீச்சும் கிடச்சிச்சு. அந்த ரீச்சை பயன்படுத்தி நல்ல நல்ல ஆல்பம்ஸ் ரிலீஸ் பண்ண தொடங்கினாங்க. அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு dark and wild, red bullet, school love affair அப்படிங்கிற மூணு மிக ஹிட்டான ஆல்பம்ஸை வெளியிட்டாங்க. இந்த மூணு ஆல்பம்ஸுமே கொரியாவை தாண்டி தைவான், ஜப்பான், அமெரிக்கா பகுதிகளில் இவங்களுக்கு மிகப்பெரிய புகழை கொடுத்துச்சு. இதன் மூலமாக ஜப்பான், தைவான் போன்ற நாடுகளுக்கு கான்சர்ட் போய் பண்ண தொடங்குறாங்க பிடிஎஸ். இவங்க கொரியா, ஜப்பான், தைவான்னு சொல்லிட்டு எங்கே போய் கான்சர்ட் பண்ணாலுமே அங்கே கூட்டம் கூட்டமாக பெண்கள் வந்து இவங்கள பார்க்க தொடங்குறாங்க. டிக்கெட் விலை எவ்வளவு இருந்தாலும் சரி நாங்கள் இவங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் இவங்க மேலே கிரேஸ் வைக்க தொடங்கினாங்க. அந்த கிரேஸ் ஆனது இவங்களை டைரக்டாக ஹாலிவுட்டுக்கு கூட்டிகிட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமெரிக்கன் ஹசில் அப்படிங்கிற டிவி ஷோவை பிடிஎஸ் மெம்பர்ஸ் வச்சு பண்ணாங்க. அந்த டிவி ஷோ மூலமாக அவங்க அமெரிக்க ரசிகர்களிடையும் பிரபலமானாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிடிஎஸ் தொடங்கப்பட்ட இரண்டு ஆண்டுகள்லேயே உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க பிடிஎஸ். இதனால உலகம் முழுக்க டூர் போய் கான்சர்ட் பண்ணி அதன் மூலமாக கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிச்சாங்க பிடிஎஸ். அண்ட் எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவங்க வெறும் ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, பெண்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதால மட்டுமே இவங்க இவ்வளவு கான்சர்ட் பண்ணி கோடிக்கணக்காக சம்பாதிக்கல. இவங்களுடைய மியூசிக் டேலண்ட்டும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதுக்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே இவங்களுடைய ஐந்து பாடல்கள் பில்போர்டில் நம்பர் ஒன் ரேங்கிங்கில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொரியாவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து இசை விருதுகளையும் இந்த குழு தான் தட்டி சென்றிருக்கு. கிராமி அவார்டுக்கு ஒரு முறை நாமினேஷனும் இவங்க ஆகியிருக்காங்க.
அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு குழுவாகவும் இசையில திறமை மிக்க குழுவாகவும் பிடிஎஸ் இருந்திருக்காங்க. இவங்கள மிகப்பெரிய ஆர்டிஸ்டான Snoop Dogg, Taylor Swift, Drake, Kendrick Lamar எல்லாருமே பாராட்டி இருக்காங்க. அந்த அளவுக்கு இசையிலும் சிறந்த ஒரு குழுவா கேபாப் இண்டஸ்ட்ரியை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போன ஒரு குழுவா பிடிஎஸ் இருந்திருக்காங்க. பிடிஎஸ் இந்த கால பீட்டில்ஸ்னு அழைக்கப்படுது. அண்ட் கொரியாவின் பீட்டில்ஸ்னு சொல்லியும் பிடிஎஸ் ஆனது அழைக்கப்படுது. இவங்களுடைய பாடல்கள் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வண்ணம் இருந்தாலுமே அதில் இளைஞர்களுக்கு தேவையான பல கருத்துக்கள் ஒளிஞ்சிருக்கு. முக்கியமாக செல்ஃப் லவ் பற்றி இவங்க அதிக பாடல்களை ஏற்றிருக்காங்க. அதனாலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யுனெஸ்கோவானது செல்ஃப் லவ் பற்றி பிடிஎஸ் உறுப்பினர்களை அவங்களுடைய அசம்பிளியில் பேசி வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பிளியில் வந்து ஒரு இசைக்குழு பேசுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறையாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு உலகம் முழுக்க இளைஞர்கள் மத்தியில் ஃபேமஸாக இருந்த ஒரு குழுனா பிடிஎஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த புகழால் உலகத்தின் மிகப்பெரிய பிராண்டுகளான மெக்டொனால்ட்ஸ் மற்றும் லூயி விட்டானுடைய அம்பாசிடராகவும் பிடிஎஸ் மெம்பர்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ பிடிஎஸ் மெம்பர்ஸ் அப்படிங்கிறவங்க வெறும் ஹேண்ட்ஸமால மட்டும் முன்னேறின ஒரு பாய் பேண்ட் கிடையாது. அடிமட்டத்தில் இருந்து இசையாலையும் விடாமுயற்சியாலையும் முன்னேறின புல்லட் ப்ரூஃப் பாய் ஸ்கவுட்ஸ் தான் இந்த பிடிஎஸ். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அவங்கள ஏட் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவங்க தான் இந்த பிடிஎஸ் உறுப்பினர்கள். பட் இவங்களுக்கும் நிறைய டார்க் சைடு இருக்குது. அண்ட் பிடிஎஸ் ஃபேனால் நிறைய டார்க் சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த சம்பவங்கள் பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம அறம் யாதனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.